ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு செவன் லாக்ஸ் நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மாஸ்டர் ஆயுர்வேதிக் க்ளினிக் தான் வந்துருங்க இங்கே வந்து ஹேர் ட்ரீட்மெண்ட் ஸ்பெஷலிஸ்ட்டுங்க விஜய் மாஸ்டர் ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்டு டுவெண்ட்டி இயர்ஸாக வந்து பார்த்திங்கனா கிளினிக் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க சிறந்த முறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க லொக்கேஷன் நம்ம எங்கே வந்துருந்து பார்த்தீங்கன்னா கேரளா கண்ணூர் டிஸ்ட்ரிக் கிட்ட தான் வந்துருங்க விஎம் ஹாஸ்பிட்டலில் வந்து என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் வந்து எடுக்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு மேடம் கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க போய்பா ஓகே சார் வணக்கம் நீங்கள் வந்திருக்கிறது விஜன் மாஸ்டர்ஸ் ஆயுர்வேதிக் ஹேர் கேர் சென்டர் இது வந்து நம்ம இருபது வருஷமாக ஒரு ஆயுர்வேதிக் பாரம்பரிய வைத்தியர் ட்ரீட்மெண்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம் இது ஒரு ஹாஸ்பிட்டலாக ஒரு ஆறு வருஷமாக ட்ரீட்மெண்ட்டாக இருக்கோம் இது எப்படி ட்ரீட்மெண்ட்டு அதை பற்றியெல்லாம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும்னா உள்ளே வந்து தான் பார்த்துக்கணும் வாங்க உள்ளே போய் பார்த்து மேடம் இது ஃபோட்டோஸ் வந்து ஃபுல்லாக வச்சுருக்கீங்க இந்த கஸ்டமர் ட்ரீட்மெண்ட் எடுத்தா ஆமாம் சார் இது எல்லாமே இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்த கஸ்டமர் தான் சரி இது நிறைய பேர் இங்கே ஒட்டி வச்சிருக்கோம் நிறைய பேர் நம்ம இங்கே ஒட்டி வைக்கல எல்லாமே ஒட்டி வைக்க முடியாது இல்லையா இது வந்து ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுத்து ரிசல்ட் கிடைச்சவரை தான் இங்கே நாம் ஒட்டி வச்சுருக்கோம் ஓகே மேடம் இது வரும் ஹேர் ஆயில் மட்டும் இல்லை இது ஒரு ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட்டாக தான் போயிட்டு இருக்கு விஜயன் மாஸ்டர் அவர் வந்து ஒரு பாரம்பரிய வைத்தியர் அவர் பையன் வந்து டாக்டர் தான் அவர் பொண்ணு வந்து அலோபிஷியா ஸ்பெஷலிஸ்ட் தான் அவர் எல்லாமே இங்கே கன்சல்டிங் டாக்டர்ஸ் தான் அது எல்லாமே ரெண்டு கன்சல்டிங் டாக்டர் வேற இங்கே இருக்கு எல்லாம் ஒரு ப்ராப்பர் ட்ரீட்மெண்டா தான் போயிட்டு இருக்கு ஆக வர முடிஞ்சா இங்கே நேரடியாக வரலாம் கண்ணூர் டிஸ்ட்ரிக் மற்றொன்னூரில் தான் ஹாஸ்பிட்டல் வர்றது ஏர்போர்ட்லேருந்து ஜஸ்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தான் வருது நேரடியாக வர முடியலன்னா ஆன்லைன் ப்ராப்பரா ப்ராப்பராக பண்ணுறீங்க ஆமாம் ஃபுல்லி ஆயுர்வேத தான் ஹெர்பல் தான் இன்டேக் மெடிசனும் இருக்கு அது ஒவ்வொருத்தருக்கு எப்படி ஹேர் ப்ராப்ளம் இருக்கு அதை புரிஞ்சுக்கிட்டு தான் ஆ மெடிசின் கொடுத்துட்டு இருக்கோம் ஓகே இப்போ இந்த போட்டோல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த முடி வந்து நிரந்தரமா தீர்வு கிடைச்சிங்களா ஆமா எல்லாருக்குமே இந்த ரிசல்ட் கிடைச்ச வருது சார் இது பிஃபோர் ஆஃப்டர்ன்னு போட்டிருக்க பாருங்க ஃபர்ஸ்ட் இப்படி இருக்கு மூணு மாசத்துல இப்படி ஆயிருக்கு இது ஃபர்ஸ்ட் இப்படி இருந்தது ஆமா இப்படி ஆயிருக்கு ஃபர்ஸ்ட் இது பிஃபோர் ஆஃப்டர் இந்த மாதிரி ரிசல்ட் வந்தவர் தான் நாம இந்த மாதிரி ஒட்டி வச்சிருக்கோம் ஓகே இது எவ்வளவு நாள் ரிசல்ட் தெரியும் மேடம் சார் இது நமக்கு ஆயுர்வேதம் சார் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ரீதிக்கு தான் எஃபெக்ட் ஆகும் சில பேருக்கு மூணு மாசத்துல ரிசல்ட் வந்துடும் சில பேருக்கு வந்து ஆறு மாசம் ஆயிடலாம் ஒவ்வொரு ஆளுக்கு பாடி டிபெண்ட் எப்படி அந்த மாதிரி தான் செட் ஆகும் சார் இப்போ நான் எங்க தீர்வுலாம் வந்து பாத்தங்க எனக்கு சரியான தீர்வு கிடைக்கலங்க நான் யூடியூப் மூலமா போய் பார்த்துங்க விஜயன் ஹாஸ்பிட்டல் வந்து யூடியூப் மூலமா போய் பார்த்துங்க எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து சொட்ட தலையாக இருக்குதுங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் எடுக்க தான் வந்துருங்க மேடம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட் ஃபுல்லாகவே சொட்டையா இருக்குது இதுக்கு நீங்கள் நிரந்தர எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்களா மேம் ஓகே சார் கண்டிப்பாக வாங்க நீங்களே வாங்க நமக்கு ஸ்கேல்ப் டெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரூட்ஸ் இருக்கா இல்லையான்னு நீங்களே வந்து நேரடியாக பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுப்போம் உள்ளார போய் பார்த்துக்கலாம் வாங்க ஓகே டாக்டர் விஜயன் மோஸ்டர் பார்க்கறதுக்கு முன்னாடி டாக்டர் வினோ விஜயன் சாரை வந்து டேரெக்டாக வந்து மீட் பண்ணலாங்க வாங்க போய் பார்ப்போம் நீங்கள் வந்து என்னென்ன ட்ரீட்மெண்ட் சொல்லிட்டு கொஞ்சம் மக்களுக்கு சொல்லுங்கள் சார் சொட்டத்தலை முடி கொட்டுறது டேண்ட்ரஃப் ஓகே அதுக்கேன தமிழில் சொல்லுங்க டேண்ட்ரஃப்புக்கு பொடுகு ஓகே பொடுகு அது இல்லாமல் முடி ரவுண்ட் ரவுண்டாக கொட்டுற அலோபேஷா ஏரியாட்டாக சொல்லுவாங்க சரிங்க அலோபேஷா இந்த முடி ரவுண்ட் ரவுண்டாக கொட்டி கொட்டி ஃபுல்லாக ஹேர் போடி ஃபுல்லாக ஹேர் இல்லாமல் வேறு அந்த பெரிய ரொம்ப பெரிய பிரச்சனை அது அதுக்காக தான் இங்கே மெயின் ட்ரீட்மெண்ட்டு முடி கொட்டுறதுலேருந்து ஹேர் ரிலேட்டடாக எந்த பிரச்சனை தைராய்டு கேன்சர் வந்தவங்களுக்கு ஃபுட்டு பிரச்சனையில் கொலஸ்ட்ரால் அது இது அந்த ஹெல்த்தோட என்னென்ன ப்ரா நிறைய விஷயங்கள் இருக்குது முடி கொட்டுறதுக்கு ஓகே ஆயிரம் காரணங்கள் இருக்குது இதுக்கு எல்லாமே பார்த்து என்ன ப்ராப்ளம் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு டெஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அது முடி கொட்டுறதுக்கு என்ன காரணம் அதை தெரிஞ்சுக்கிட்டு இருக்க அப்புறம் தான் ட்ரீட்மெண்ட் தருவாங்க ஹேர் ஆயில் மட்டும் கொடுத்துக்கிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணல சரிங்களா அதுக்கு மெடிசன் எல்லாமே இருக்குது சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும் என்ன ட்ரீட்மெண்ட்னு பார்த்துட்டு அவங்க நம்ம கரெக்டாக ட்ரீட்மெண்ட் தருவாங்க ஃபுல்லாக இது ஆயுர்வேதிகளா பக்க ஆயுர்வேத மெடிசன்ஸ் ஓகே எந்த கெமிக்கல் இல்லைங்க எத்தனை வருஷம் ஆச்சு தாத்தா காலத்தில் இருக்கிறது தானே பாரம்பரியமாக பண்ணுறது தானே அந்த ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே இப்போ எனக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டேண்ட்ரஃப் மாதிரி இருக்குங்க எனக்கு கூட சரி டேண்ட்ரஃப் இருக்குங்களா ஆமாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் நம்ம ட்ரீட்மெண்ட் வாங்க பார்க்கலாம் நம்ம விஜயமா அப்பாவே பார்க்கலாம் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டும் தரேன் ഓക്കെ ഓക്കെ അപ്പം നമ്മൾ വിജയൻ മാസ്റ്റർ പോയി പാക പോകും ഇപ്പോൾ മുടി എല്ലാം കുഴിഞ്ഞ് പോകുന്ന നമ്മുടെ എണ്ണ കൃത്യമായി ഉപയോഗിച്ചാൽ മാറിക്കോളും കൊള്ളും അതെല്ലാം മുടി എല്ലാം പോയതെല്ലാം കളുത്ത് വരും ഡയൻഡല്ല പോവും ഡേൻഡ്രഫോ ഒരു കാരണമാണ് ഡേൻഡ്രഫോ ഉണ്ടാകുമ്പോൾ മുടി കൊഴിഞ്ഞു പോകും മറ്റു പല കാരണങ്ങളുണ്ട് ടെൻഷൻ ഉണ്ടായാലും മുടി കൊഴിയും അല്ലെങ്കിൽ വെള്ളത്തിന് മോശപ്പെട്ട വെള്ളം കൊണ്ട് തല കഴുകുമ്പോൾ മുടി കൊഴിഞ്ഞു പോവും ഇങ്ങനെയൊക്കെ കുറേ കാരണങ്ങളുണ്ട് വിറ്റാമിൻ്റെ പ്രശ്നങ്ങളുണ്ട് ആ അതൊക്കെ ക്ലിയർ ആക്കി തരും അത് അതെങ്ങനെയാണ് ചെയ്യേണ്ടതെന്ന് ഡോക്ടർമാർ വിശദീകരിച്ച് തരും അതുപോലെ ചെയ്ത് കഴിഞ്ഞാൽ നല്ല റിസൾട്ട് കിട്ടും அவர் சொல்கிறது சார் வெறும் ஒரு காரணத்துக்காக ஹேர் போகல பல காரணத்துக்காக ஹேர் போகுது தண்ணியில் இருந்து போகுது வைட்டமின் பிரச்சினையில் போகுது அது எல்லாத்துக்கும் ரிடியூஸ் மந்த மாதிரி தான் நம்ம ஹேர் ஆயில் வருது சொல்கிற மாதிரி நீங்கள் கரெக்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்தேன்னா ரிசல்ட் கிடைக்கும் சொல்லுறேன் எங்களுக்கு வந்து ஃபுல்லாக கூடுகள் உண்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் தாருதினே தார் டேன்ஃபுல் செக் பண்ணி பார்க்குறேன் செக் பண்ணி பிரத்தியேக ஆயின் உண்டு ആ ഒരു റൂട്ട്സ് എല്ലാം നോക്കി ഡാൻഡ്രഫ് ഉണ്ടെങ്കിൽ അതിന് പ്രത്യേക ഒരു എണ്ണ എണ്ണിത്തരും എല്ലാം കൂടി മിക്സ് ചെയ്തിട്ട് ഉപയോഗിച്ച് കഴിഞ്ഞാൽ ഡേണ്ട ഫലം പോയിക്കോളും ഒരാറുമാസം മുതൽ ഒരു വർഷം വരെയാണ് കോഴ്സ് ആറുമാസം കറക്റ്റായി ചെയ്യാൻ നോക്കുക പിന്നീട് മെല്ലെ മെല്ലെ ഒരു വർഷം വരെ അങ്ങ് തുറന്നു കൊണ്ടുപോവാം ആറുമാസമുള്ള അത് ഇതിൽ ഒരു വർഷം വരെ കൊണ്ടുപോകാൻ ആവശ്യമില്ല തുറന്നു കൊണ്ട് തുറന്നു കൊണ്ടുപോകാം ஆறு மாதம் கரெக்டாக ஸ்ட்ரிக்ட் ஆயிட்டிருக்கியா இப்போ சிக்ஸ் மந்த்து வந்து நீங்கள் வந்து ஆறு மாதமாக வந்து தொடர்ந்து போனீங்கன்னா அது டாக்டர் க்ளீயர் ஆகணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க ஓகே டாக்டர் செக் பண்ணிக்கலாம் ஆ செக் பண்ணுங்க டேண்ட்ரஃப் ரெண்டு ஓகே குண்டர் பேண்ட்ரஃப் இருக்கே ஏன் ட்ரஃப் இருக்குங்களா ஆ ம் எனக்கு சரியும் yeah. eh? mm -hmm. ഡാൻഡ്രഫ് നരയ്ക്ക് ഓരോ ആളുടെ ശരീരപ്രകൃതി പോലെയാണ് ചിലയാൾക്ക് ഒരാൾ ഒരു മാസം രണ്ട് മാസം കൊണ്ട് പോകും ചില മാസം എല്ലാം വേണ്ടി വരും അതുകൊണ്ട് ആറ് മാസം ട്രീറ്റ്മെൻറ്റ് പറയുന്നത് കേട്ടോ മുടിയും ഡോക്ടർ ഡോക്ടർ മുടി ഉതിരുത് ആ അതൊക്കെ നമ്മൾ എണ്ണ ഉപയോഗിച്ചാൽ മതി ഓക്കെ വിശാഗന്ധി ഹെയർ ഓയിൽ എന്ന നമ്മളെ എണ്ണയാണ് അത് കൃത്യമായിട്ട് ഉപയോഗിച്ചാൽ ുംയോടീൻജ് ஓகேங்க வேற ஒரு ஹேர் ஸ்ப்ரே இருக்கு ஆஷ்ப்ரே ஹேர் ஸ்ப்ரே அது நீங்கள் முடி நல்ல உணங்கிட்ட சமயத்து ட்ரை ஆகிய சமயத்து ஸ்கால்பிலே அப்ளை செய்து கொடுக்கலாம் என்ன சொல்கிறேங்க மேடம் இவ்வளோ சார் அது இந்த ஒரு ஹேர் ஸ்ப்ரே வருது சரிங்க அது நீங்கள் குடித்ததுக்கு அப்புறம் முடி ட்ரை ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வாட்டி அடிச்சு விடலாம் ஆஷ்ப்ரே பண்ணிவிடலாம் சொல்கிறேன் ஓகே தேங்க்யூ மேம் ஓகே இது வந்து நாங்கள் மெயினாக கொடுக்குற ஹேர் ஆயில் இந்த ஹேர் ஆயில் தான் நாங்கள் மெயினாக இங்கே கொடுக்குறது இது கூடவே இந்த ஷாம்பு வருது சார் இது யூஸ் பண்ணிவிட்டு இது யூஸ் பண்ணி தான் வாஷ் பண்ணணும் இப்போ டெய்லி நாங்கள் இந்த கிளென்சர் யூஸ் பண்ணுறதில்ல ஒரு நாள் இந்த ஹேர் வாஷ் பவுட்ரு போட்டு வாஷ் பண்ணி அடுத்த நாள் தான் இந்த கிளென்சர் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணோம் அதே மாதிரி இளைஞருக்கு இது ஒரு இது சாப்பிட கொடு நரசிம்ம ரசாயனம் இது உள்ளரை சாப்பிடுது இது காலையில் சாயங்காலம் ஒரு டீஸ்பூன் சாப்பிடணும் இதெல்லாம் சாப்பிட்டா தான் சரியாகும் அதே மாதிரி ஒரு ஹேர் க்ரோத் ஸ்ப்ரே வருது பார்த்திங்களா அந்த மாதிரி அலோபீஷியான்னு சொன்னீங்க இல்லையா அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆயின்மெண்ட் வருது இது இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்து ஆயிலில் மிக்ஸ் பண்ணி ஸ்கேல்பில் அப்ளை பண்ணணும் அதை எப்படி யூஸ் பண்ணணும்லாம் மெடிசன் எடுக்கும்போது கரெக்டாக சொல்லி தருவோம் இதே மாதிரி எல்லா மெடிசனும் இருக்குது உங்கள் அருண்குமார் சார் சொல்லுங்கள் ஆ சார் உங்களுக்கு வந்து டேண்ட்ரஃப் பிரச்சனை இருக்கு இல்லையா அதுக்கு வந்து டாக்டர் இந்த ஹேர் ஆயில் இந்த ஹேர் ஆயில் கொடுத்துருக்காரு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணணும் அதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு இந்த ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணணும் ஒரு நாளைக்கு இந்த ஹேர் வாஷ் பவுடர் போட்டு வாஷ் பண்ணணும் இந்த ஒரு டேப்லெட் இருக்குது இது டெய்லி காலையில் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒன்று சாப்பிடணும் அதே மாதிரி உங்களுக்கு இங்கே முன்னாடி ஹேர் போகுது இல்லையா அதுக்கு ஒரு ஹேர் க்ரோத் ஸ்ப்ரே கொடுத்துருக்கு இதை நான் உங்களுக்கு அங்கே எப்படி யூஸ் பண்ணணும்னு காமிச்சு கொடுத்துருக்கேன் அதே மாதிரி யூஸ் பண்ணுங்கள் எதா ஏதாச்சும் டவுட் இருந்தால் கொடுத்த நம்பருக்கு கால் பண்ணுங்க ஆ ஆன்லைனில் தான் சார் நம்பர் கொடுத்துருக்கேன் அதில் மெசேஜ் போட்டோன்னா உங்களுக்கு நம்ம கொரியராகவும் அனுப்பி தருவோம் எங்கள் எங்கள் இந்தியாவுக்கு வெளியிலும் உள்ளற எங்க வேணாலும் அனுப்பி தருவோம் Thank you ma'am. Okay welcome sir. போடுங்க yeah. Okay ma'am. Okay, Thank you. Okay thyroid problem thyroid ஓகே இது எவ்வளோ நாளாக நீங்கள் த்ரீஸ் இப்போ எப்படி இருக்குங்க எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெடிசன்லாம் ஃபுல்லாக கொடுத்துட்ருக்காங்க உங்களுக்கும் யார் பிரச்சனை அப்படின்னுனா விஜய் மாஸ்டர் காண்டெக்ட் பண்ணுங்கள் அதே போல் வந்து டேரெக்டாக எங்களை வந்து கான்டெக்ட் பண்ணலாம் ஆன்லைன் மூலமாக கான்டெக்ட் பண்ணலாம் டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருப்போம் காண்டெக்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காத பில் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் வீட்டில் சந்திப்போம் உங்களுக்கு சாயிடும் பாய்